வணக்கம். கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டவுடன் காவல்துறைதான் விஜயை வெளியேற கூறியது என உச்ச நீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியானது தொடர்பாக 5 வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றன. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வில் 5 வழக்குகளும் தற்பொழுது விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை கொண்டே சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது நீதிமன்றம் அமைத்திருக்கிறது என்றும் தவெக தரப்பு வாதம் வைத்து வருகிறது. சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும், ஏனென்று சொன்னால் சிபிஐ விசாரணை செய்தால்தான் உண்மைத்தன்மை வெளியே வரும் என தற்பொழுது தவெக தரப்பு வாதம் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் 41 பேர் பலியானது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இது தொடர்பான வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்டது. கரூரில் நடைபெற்ற சம்பவத்தில் விசாரணை நடத்துவதற்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளைதான் சரியானதாக இருக்கும். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது சரியல்ல. ஏனென்று சொன்னால் கரூர் என்பது மதுரை உயர்நீதிமன்ற கிளை வரம்புக்குள் வருகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இதில் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு என்றும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த வழக்கின் விசாரணை தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. விரைவில் ஒரு முக்கிய தீர்ப்பானது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்ட ரீதியாக தவெகவிற்கு இந்த வழக்கில் ஏதேனும் ஆதாயம் கிடைக்குமா அல்லது உச்சநீதிமன்றம் இந்த வழக்குகளை மீண்டும் தள்ளுபடி செய்யுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.